பெறுவதாகவே அமையும். மாநில மொழி வாயிலாக கல்வி அளிக்கும் இடங்களில் ஆங்கிலம் இரண்டாம் மொழியாக கற்பிக்கப்படுகிறது. இந்திய மக்கள் தொகையில் ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொண்டோர் மக்கள் தொகை மிக மிக குறைவு. இந்தியாவில் ஆங்கிலம் இப்பொழுது பரவலாக தொடர்மொழியாக பயன்படுகிறது. ஆங்கில மொழி ஆங்கில மொழியை கற்க விரும்புவோரிடம் இருவகை நோக்கங்கள் காணப்படுகின்றன. ஒரு சிலருக்கு ஆங்கிலம் பேசும் மேனாட்டார் குமுகாய நிலை போன்று செயல்படுவதற்குரிய ஒரு செயல் திட்டமாக ஆங்கில கல்வி அமைகிறது. ஆனால் ஆங்கிலம் கற்கும் பெரும்பான்மையினரிடம் வெவ்வேறு மொழி பேசும் இந்தியர்களுக்கிடையே ஒரு தொடர்மொழியாக ஆங்கிலம் செயல்படும் என்ற நோக்கம் இருப்பதை காணலாம். இதுவல்லாமல் பரவலாக நாட்டு நிகழ்வுகளில் பங்கு பெற ஆங்கில புத்தகங்களில் உள்ள அறிவு புலங்களை அறிய ஆங்கிலம் தேவை என நினைக்கின்றனர். எவ்வாறாயினும் ஆங்கிலத்தை பயன்படுத்துவோர் ஆங்கிலத்தின் அயன்மையை நன்றாகவே உணர்ந்து வருகின்றனர். ஆகையால் ஆங்கிலத்தை தங்கள் பண்பாட்டை வெளிப்படுத்துவோர் மாற்று மொழியாக பயன்படுத்த முயன்று வருகின்றனர் முயன்று வருகின்றனர். அவர்கள் ஆங்கிலம் தங்கள் வாழ்க்கை நிலையினை அனைத்து கூறுகளையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைய வேண்டும் என முயல்கின்றனர். அந்த வகையில் அண்மை காலங்களில் எழுதப்பட்டு வரும் ஆங்கில புத்தகங்கள் இந்திய பண்பாடு, மரபு போன்றவற்றை ஒட்டி அமைந்துள்ளதை காணலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக வேறு எந்த அயல்மொழிக்கும் கிடைக்காத ஒரு தகுதியை இந்திய ஆங்கிலம் என்று குறிப்பிடும் ஒரு வகை ஆங்கிலத்திற்கு ஏற்றி வருகின்றனர். தாய்மொழி என்பதற்கு ஒருவரது சொந்த மொழி என்று எருதந்துறை அகரமுதலி வரையறை தருகிறது. அதாவது அயல் மொழியை கொண்டு கற்காமல் ஒருவருக்கு முதல் மொழியாய் அமைவது தாய்மொழியாகும். தாய்மொழி என்பதற்கு நேரடியாக ஒருவரது தாய் பேசும் மொழி என பொருள் கொள்ள இடமுண்டு. ஆனால் தாயின் மொழி தன் குழந்தைக்கு முதல் மொழியாய் அமையாமல் போவதற்கு இடமுண்டு. ஆகையால் தாய்மொழி என்று குறிப்பிடுவதைக் காட்டிலும் வீட்டு மொழி அல்லது குடும்ப மொழி என்று குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும். குழந்தை முதலில் பேசும் கற்கும் மொழி பேச பேச கற்கும் மொழி என்று குறிப்பிடலாம். வெவ்வேறு மொழி பேசும் பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தை அவ்விருவர் மொழிகளில் ஏதாவது ஒன்றை முதலில் கற்கிறது. அதுவே குழந்தையை பொறுத்தவரையில் தாய்மொழி. இந்திய சூழலில் வட்டார மொழி என்பதை தாய்மொழியுடன் பொருத்தி பார்க்க வேண்டும். மாநிலத்தின் பல மொழியினர் இருக்கின்றனர். அதிலும் சிறுபான்மையினர் வாழும் பகுதியில் அவர்கள் தாய்மொழி கல்வி திட்டத்தில் இடம்பெற வழியுண்டு. ஒரு பகுதியில் ஒரு மொழி பேசுவோர் பதினைந்து விழுக்காட்டினராக இருந்தால் அவர்கள் பேசும் மொழியை சிறுபான்மையினர் மொழி என அரசு ஏற்றுக்கொள்கிறது. பதினைந்து விழுக்காட்டிற்கும் குறைவாக உள்ளவர்களுக்குத்தான் தங்கள் மொழியை படிப்பதற்கு படிப்பதற்குரிய வழிவகை இல்லை. எவ்வாறாயினும் மாநிலத்து மொழி பெரும்பான்மையோருக்கு தாய்மொழியாக இருந்தாலும் இருப்பதாலும் சிறுபான்மையினருக்கு வட்டார மொழியை கற்க இயல்பான சூழல் கிடைப்பதாலும் கல்வி மொழி அடிப்படையில் வட்டார மொழி என்பதை தாய்மொழி என்னும் தகுதிப்பாட்டுடன் கொள்வது பொருத்தமாக இருக்கும். மொழியின் பயன்பாட்டை நன்கு நன்கு உணர்ந்தவர்கள் உணர்ந்தவர்கள் அதனை கருத்தை தெரிவிக்கும் கருவி என்று மட்டில் கொள்வதில்லை. மொழியை பேசும் குமுகாயத்தின் அறிவு களஞ்சிய குறியீடாக இருப்பதை உணர்ந்து கொள்கின்றனர். ஒரு பகுதியின் நிலைத்திணை, உயிரினம், மக்கள் நம்பிக்கை, ஒழுக்கம், சடங்குகள், வரலாற்று குறிப்புகள், விழாக்கள் தொடர்பான விளக்கங்கள் போன்றன அப்பகுதியில் பேசப்படும் மொழியில் அடங்கியிருக்கும். இவற்றை கல்வி திட்டத்தில் கணக்கில் கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் இவை அம்மொழி பேசும் மக்களுக்கு உயர்வு தாழ்வு போன்றவற்றை வரையறுக்கும் இன்றியமையாத தன்மையா தன்மையானவாக விளங்குகின்றன. ஆகையால் கல்வி திட்டத்தை இவற்றில் கணக்கில் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. குழந்தை பள்ளியில் சேர்ந்தவுடன் அதனுடைய மொழி திறமையை வளர்ப்பதற்கு வளர்ப்பதாகவே கலைப்பாடம் அமைய வேண்டும். மொழி தேர்ச்சியின் வாயிலாக குழந்தை தானாக பிற பாடங்களை படிக்கும் வல்லமை பெறும். பொதுவாக பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள பிற பாடங்களை போல் மொழி பாடம் ஒன்று என நினைக்கிறோம். இது அடிப்படையை தவறாக புரிந்து கொண்டதை காட்டுகிறது. மொழி என்பது ஒரு திறன். அத்திறனை கொண்டுதான் பிற பாடங்களை புரிந்து கொள்ள வேண்டும். பாடங்கள் எழுதப்பட்டுள்ள மொழியினை கற்ற பின்னரே குழந்தையால் பாடங்களை படிக்க இயலும். மொழித்திறம் பெற்ற குழந்தையால் பாடங்களில் அடங்கியுள்ள கருத்துக்களை எளிமையாக புரிந்து கொள்ள இயலும். குழந்தை பிறந்ததிலிருந்து தன்னை சுற்றியுள்ள பொருள்கள், கருத்துகள் போன்றவற்றிற்கு பெயரிடத் தொடங்கிவிடுகிறது. அவ்வகையில் பள்ளியில் சேரும் முன் ஓரளவிற்கு மொழித்திறன் பெற்றுவிடும். பள்ளியில் மொழி வாயிலாக பொருள், கருத்து ஆகியவற்றை புரிந்து கொள்ள தொடங்குகிறது. குழந்தை வளர்ந்த சூழலில் இருக்கும் பொருள், அது எதிர்நோக்கிய கருத்து போன்றவற்றை பற்றி கேட்டால் குழந்தை கணிசமான அளவு மறுமொழி தரும் என்றும் என்றும் வேறு சூழலுக்கு உரியனவான சொற்களை பயன்படுத்தினால் உரிய விளக்கம் தர தடுமாறுகிறது என்று ஒரு ஆய்வு தெரிவிக்கிறது. எவ்வாறாயினும் ஒன்றும் தெரியாத நிலையில் குழந்தை பள்ளிக்கு சேர்கிறது என கொள்ளலாகாது. பாட்டி போன்ற முதியோர் உள்ள வீட்டில் வளரும் குழந்தை கதை சொல்லுதல், தன்னை சொல்ல சுற்றி உள்ளவற்றிற்கு விடை கூறுதல் போன்ற திறனை நன்றாகவே பெறுகிறது. ஐந்து அல்லது ஆறு அகவை உள்ள குழந்தை, ஏன் அதற்கு குறைந்த அகவையில் உள்ள குழந்தை புதியதாக கதை புனையும் ஆற்றலை பெற்றுவிடுகிறது. தன்னை சுற்றியுள்ளவற்றிற்கு விளக்கம் தருவதில் இக்குழந்தை சிறந்திருக்கும். இந்த வகையிலேயே தாய்மொழியின் இன்றியமையாமை உணரப்படுகிறது. பள்ளியில் முதல் சில ஆண்டுகள் மொழித்திறன் பெறுவதற்கு செலவழிக்கப்படுகின்றன. உண்மையில் குழந்தை பள்ளிக்கு சேரும் முன் பெற்றோர், குடும்பத்தினர், அண்டை அயலார் போன்ற போன்றோர் வழி ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் மொழிப்பாடம் கற்றுக் கொண்டுவிடும். ஒவ்வொரு குழந்தையும் சில தனித்தன்மைகளுடன் பிறக்கின்றன. இந்த தனித்தன்மைகளை அடையாளம் கண்டு அவற்றை உரிய வகையில் வளர்க்க வேண்டும். இந்த நோக்கத்திற்கேற்ப கற்பித்தல் நடைபெற வேண்டும் என்றால் குழந்தைக்கும் ஆசிரியருக்கும் இடையே உரையாடல் நடைபெற வேண்டும். அதன் மூலமே ஆசிரியரால் தனித்தன்மைகளை இனங்காண முடியும். அறிவுத்திறனை உரிய வகையில் வளர்க்க இயலும். இருவழி உரை உரையாடலாய் ஆசிரியருக்கு குழந்தைக்கு இடையே உரையாடல் நடைபெற வேண்டும் என்றால் அது குழந்தையின் தாய்மொழியில் அமைய வேண்டும். குழந்தையின் தாய்மொழி அல்லாத பிற மொழியில் கற்பித்தல் நடைபெறும் போது ஆசிரியர் ஆசிரியரிடமிருந்து வரும் ஒரு வழி பேச்சாகவே வகுப்பறை சூழல் அமையும். இங்கு குழந்தையின் தனித்திறனை கண்டறிய இடமில்லை. குழந்தையின் தாய்மொழி அல்லாத வேறு மொழியில் கற்பித்தல் நடைபெறும் போது குழந்தை பள்ளிக்கு வரும் முன் பெற்ற மொழியறிவு பயன்பாட்டிற்கு வராமல் போகிறது. இந்நிலையில் குழந்தை இரண்டு வகையில் இழப்பினை எதிர்நோக்க இருக்கிறது. ஒன்று, அதுவரை பெற்ற மொழியறிவினை பயன்படுத்தாத நிலை. இரண்டாவது, புதியதாக ஒரு மொழி சூழலுக்கு தன்னை ஆளாக்கி புதிய கற்கும் புதிய மொழியை கற்கும் நிலை. ஆகையால் முதல் மொழியாக தாய்மொழியில் கற்பிப்பது இந்த இருவகை நிலையில் நின்றும் காக்கும். இதற்கு ஏற்றாற்போல் கல்வி மொழியாக தாய்மொழியினை வளர்க்க வேண்டிய கட்டாயம் நம்மிடம் உண்டு. போட்டியில் அனைவரும் சமமான வாய்ப்பினை பெற வேண்டும் என நினைக்கிறோம். ஆனால் இப்பொழுது நடைமுறை இல்லாத சமமில்லாத வாய்ப்பு வழங்கும் போட்டி. இப்போது கூட சமநிலை கல்வி வந்திருக்கு. அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
ஒரு மொழியை பேசும் ஒவ்வொருவரும் அம்மொழியை கையாளும் திறன் கொண்டவர்கள். சொற்றொடர்கள் உருவாக்கும் திறனை பெற்றிருப்பதனாலேயே அவர்கள் சூழலுக்கு ஏற்றாற்போல் சொற்றொடர்களை அமைத்துக் கொள்கின்றனர். இதுவரை அம்மொழியில் யாரும் பயன்படுத்தாத புதியதாக சொற்றொடர்களை கூட அவர்களால் உருவாக்கவும் இயலும். இதன் பின்னணியில் பார்த்தால் ஒரு மொழியை பேசும் ஒவ்வொருவரும் அம்மொழியின் இலக்கணத்தை கடைபிடிக்கின்றனர் என்பது வெளிப்படை. இலக்கணத்திற்கு உட்பட்டு பேசுவதனால்தான் அது பிறருக்கு புரிகிறது. மொழியின் அமைப்புகளை விளக்குவதே இலக்கணம். அவ்வமைப்புகள் மரபு அடிப்படையில் உருவானவையே. இந்த மரபுகளை அறிந்து கொள்வது தாய்மொழி பயன்பாட்டில் இயல்பாய் அமைந்து விடுகிறது. அதனாலேயே தாய்மொழி திறன் எப்பொழுதும் சிறந்து காணப்படும். எளிமையாக கற்பதற்கு, இயல்பாக அறிவு பெறுவதற்கு, விரைவாக கற்பதற்கு, மொழி முழுமையாக அறிவு பெறுவதற்கு, தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தாய்மொழி வாயிலாக கல்வி பெறுவதே சிறந்தது. மேலும் தாய்மொழி வாயிலாக கல்வி பெறுவதால் தன்மான உணர்வு வளரும். கற்றன மனத்தில் நன்கு பதியும். பள்ளிக்கும் வீட்டிற்கும் இடையே தொடர்பு ஏற்படும். தாய்மொழியில் கற்பதால் கற்றனவற்றை தாங்கள் வாழும் சூழலுடன் பொருத்தி பார்க்க இடம் உண்டு. இன்றைய நிலையில் பல இடங்களில் ஆங்கில வழி கல்வி பெறுவதற்கு உயர் கட்டணம் செலுத்த வேண்டிய இருக்கிறது. ஆகையால் தாய்மொழி வழியில் கல்வி பெறுவதால் பொருளாதாரத்திலும் பயனுண்டு. ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் பண்பாட்டுக் கழகம் அயல் நாட்டு மொழியில் கல்வி கற்ற குழந்தையின் வளர்ச்சி குறைபாடு உடையது என்ற ஆராய்ச்சி முடிவை வெளியிட்டுள்ளது. அண்ணல் காந்தியடிகள், ரவீந்திரநாத் தாகூர், அறிஞர் அண்ணா, அப்துல் கலாம் போன்ற தலைவர்கள் பலர் தாய்மொழியின் சிறப்புகளை எடுத்துரைத்துள்ளனர். உளவியலாளர், கல்வியலாளர் என்று அனைத்து வகையினரும் தாய்மொழி கல்வியையே போற்றி வருகின்றனர். தாய்மொழியில் பயின்றவர்கள் பல அருஞ்செயல்களை புரிந்துள்ளார்கள் என்பதற்கு வரலாற்று வரலாற்று சான்றுகள் பல உள்ளன. தாய்மொழி வழியே கல்வி பெறுவதால் நன்மைகள் பல உண்டு. இருந்தும் இந்நாட்டில் ஆங்கில வழி கல்வி பயில்வதற்கு பெரும்பாலோர் விரும்புகின்றனர். இதற்குரிய காரணங்களான உயர்கல்வி நிறுவனங்கள் ஆங்கில வழி பயிற்று பயிற்சி பயிற்றுனவாக இருப்பது, ஆங்கிலம் உலக பொதுமொழியாக வளர்ந்து வருவது, ஆங்கிலம் அறிவியல் தொடர்மொழியாக இருப்பது, ஆங்கிலம் பிற மொழி பேசும் பகுதியில் வேலைவாய்ப்பு பெறத்தக்கதாக இருப்பது, நாட்டின் தொடர் மொழியாக இருப்பது, வட்டார மொழியில் போதிய தரமான கல்வி நூல்கள் இல்லை, அறிவியல் கலைச்சொற்கள் வட்டார மொழியில் இல்லை என்பன போன்றவற்றை காட்டுகின்றனர், சுட்டுகின்றனர். தாய்மொழி கல்வியை தவிர்ப்பதற்காக காட்டுவன எதுவும் முகாமையற்றது என்று அறிஞர் பெருமக்கள் பலர் விளக்கியுள்ளனர். ஆங்கிலம் ஒரு மொழி என்ற வகையில் அதனை குறைத்து மதிப்பிட வேண்டியது இல்லை. அம்மொழியை படித்து மக்கள் எதிர்பார்க்கும் புறமொழியாளர்களோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆங்கில நூல்களை படிக்கலாம். இன்னும் என்னென்ன பயன் அம்மொழியால் பெற முடிகின்றனவோ அவற்றை பெறலாம். ஆங்கில மொழித்திறனை ஒரு மொழிப்பாடம் என்னும் வகையில் பெறலாம். ஆங்கிலத்தை திறம்பட பேசும் மொழியாக, உரையாடும் மொழியாக, எழுதும் மொழியாக பயன்படுத்துமாறு நன்கு திட்டமிட்டு புதிய பாடநூல்களுடன் பயிற்று முறையுடன் நடத்த வழிவகை காண வேண்டும். இதனை விட்டுவிட்டு ஆங்கில வாயிலாக கல்வி பெறுவதற்கு முனைவதுதான் இங்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. இந்த முடிஞ்சிருக்கு. தாராளமாக தாராளமயமாக்கல், உலகமயமாக்கல்.